தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் விருந்தாளிகளே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேருபகாரம் அவனது விருந்தாளிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுடைய பயணத்தை உடன் இருந்து சிறப்பாக்கி தருவானாக. செல்லும் இடமெல்லாம் எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தாருக்காகவும் எங்கள் மஹல்லாக்காகவும் துஆ செய்ய வேண்டும் என்று ஆரம்பத்திலேயே உங்களிடத்திலே கோரிக்கை வைத்து, ஃபைசுல்லா ஹஸ்ரத் சொன்ன அதே விஷயங்கள் தான் இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தி அவருடைய பயானின் தொடர்ச்சி போல சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். உம்ரா ஹஜ் செய்கிறவங்க செய்ய வேண்டிய முக்கியமான 3 வேலை. ஒன்று, நல்ல சர்வீஸ் தேர்ந்தெடுக்கணும். அதை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். எந்த விதமான ரிமார்க்கும் இல்லாத தரமான பழுத்த அனுபவமுள்ள ஆலிம் ஹஸ்ரத் அவர்களுடைய வழிகாட்டலில் நீங்கள் உம்ரா செல்கிறீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்திருக்கிறான். இரண்டாவது, ஃபைசுல்லா ஹஸ்ரத் அவர்கள் சொன்னார்கள், இங்கே யாரிடத்துலையாவது பேசாமல் இருந்தோம்னா, உறவு முறிச்சிருந்தோம்னா அதையெல்லாம் இங்கேயே கணக்கு முடிச்சுட்டு போகணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என் வீட்டுக்கு நான் ஒருத்தரை கூப்பிடுறேன், ஆனால் அவர் என்னைய பற்றி வெளியே தப்பாக பேசிக்கிட்டே இருக்கிறவராக இருக்கிறாரு, நான் சொல்கிறதையெல்லாம் செய்யாதவராக இருக்கிறாருன்னா அவரை நான் வீட்டுக்கு கூப்பிட மாட்டேன். கூப்பிட்டாலும் கடமைக்கு கவனித்து அனுப்பிச்சிருவேன். அதே போல தான் அல்லாஹ் நம்மை இங்கே உலகத்தில் வாழ வைத்து விருந்தாளிகளாக அழைத்திருக்கிறான். அங்கே நாம் செல்லுகிற போது அவன் சொன்ன உத்தரவுகள், அவன் தடுத்த பாவங்கள் அதெல்லாம் எதுவும் இல்லாத நிலைமையில போகணும். ஊரில் இருக்கிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய பேச்சுகள் எதுவுமே கேட்கறதில்ல, செய்யறதில்ல. ஆனால் அங்கே விருந்தாளியாக போகும்போது மட்டும் நம்ம சந்தோஷமாக போயிடலாமான்னா எல்லா விருந்தாளிகளையும் ஒரே மாதிரி நாம் கவனிக்கிறதில்லை. கிட்டத்தட்ட அல்லாஹும் அப்படித்தான். அதனால் இங்கே நம்ம எந்த உறவு முறித்தல் இருந்தாலும் இங்கேயே அது எல்லாத்தையும் சரி செய்து விட்டு செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு பயணத்தை தொடங்கணும். மூன்றாவது விஷயம் கட்டுப்படுறது. எங்கேயுமே இஸ்லாத்துல இந்த கட்டுப்படுறது குறித்து ரொம்ப அதிகமாக பேசப்பட்டிருக்கு. வேற எந்த சமய கொள்கையிலையுமே இவ்வளவு தூரம் பேசப்பட்டதில்லை. எந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்குது? ஒரு அதிகாரத்திற்கீழ் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் கட்டுப்படணும். வளவுக்கான ஹபஷியன், பெரும் பெரும் குறைஷி கோத்திரத்தை சார்ந்த தலைவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம், ஒரு கருப்பின் அடிமை உங்களுக்கு அமீராக நியமிக்கப்பட்டால் கூட நீங்க கட்டுப்பட்டே தீரணும்.
நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்கன்னா உங்களுக்கு யார் வந்து அமீரா போடப்பட்டிருக்கிறாங்களோ, எம்டியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டுப்பட்டே தீரணும். குடும்பத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டே தீர வேண்டும். வகுப்பறையில் இருக்கிறீர்கள் என்றால் உங்கள் ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட்டே தீரணும். பள்ளிவாசலுக்குள் வந்திருக்கிறீர்கள், தொடப்போகிறீர்கள் என்றால் உங்களுடைய இமாம்களுக்கு கட்டுப்பட்டே தீரணும். இப்படி எல்லா இடங்களிலேயுமே கட்டுப்படுதல்ங்கிறது மார்க்கத்துல ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த உம்ரா முடிகிற வரைக்கும் ஹஸ்ரத் உங்களுக்கு அமீர், முழுமையாக கட்டுப்பட்டு பழகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது குறித்து சஹாபாக்களுக்கு அதிகமாக பக்குவப்படுத்தி இருக்கிறார். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. ஒரு நபி தோழர் உறங்கி கொண்டிருக்கிறார். லொஹருடைய நேரம், பாங்கு சொல்வதற்கான நேரம். தூரத்துல இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹுவை அழைத்து இவர் எழுப்பி விடுங்கன்னாங்க. அவங்களும் போய் எழுப்பிட்டாங்க. எழுப்பிட்டு வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, நபியே நாயகமே, எந்த நல்ல காரியங்கள் செய்யறதா இருந்தாலும் முந்திக்கிட்டு நீங்க தான் செய்வீங்க. ஒரு சலாம் சொல்லலாம் நாங்க வந்தா கூட எங்களுக்கு முன்னாடி சலாம் சொல்லிடுவீங்க. ஒரு நல்ல காரியம் ஏதாவது செய்யணும்னு நாங்க நினைச்சா எங்களுக்கு முன்னாடி நீங்க செஞ்சிருவீங்க. அவரை எழுப்புவது ஒரு நல்ல காரியம். அவரை நீங்க எழுப்பாம என்னைய தூரத்துல இருந்து அழைச்சு அவரை எழுப்ப சொன்னீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் எழுப்பி அவர் எழுந்திருக்கவில்லை என்றால், தூக்கத்துல அசதியில அவர் எழுந்திருக்கவில்லை என்றால் ஒரு நபிக்கு அவர் மாறு செய்தவராக ஆகிவிடுவார். உறக்கத்துல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மை அறியாமல் கூட அவர்களுக்கு மாறு செய்யறதை இந்த மார்க்கம் விரும்பல. இதுல நமக்கு படிப்பினை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு எழுப்பி விடுங்கன்னு சொன்னப்பே அவருக்கு இதை கேட்டிருக்கலாம். அலி ரலியல்லாஹு நீங்களே நிக்கிறீங்க, என்னைய கூப்பிடுறீங்களே அங்க இருந்து, அப்படி கேட்கல. ரசூலுல்லாஹ் போய் எழுப்புங்கன்னாங்க, எழுப்பிட்டு வந்து தான் கேள்வியே கேட்டாங்க. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சம்பவத்துல வரும், ஒரு பெண்மணி வருவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சந்தேகங்கள் கேட்பாங்க, மார்க்கத்தை பற்றிய சந்தேகங்கள் கேட்டு விளக்கம் பெற்று போயிடுவாங்க. உள்ள இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, யா ரசூலுல்லாஹ், அந்த பெண்மணியுடைய இந்த முன்னம் பல்ல பாத்தீங்களா, கொஞ்சம் தூக்கிக்கிட்டு இருந்துச்சே அப்படின்னாங்க. அந்த பெண்மணியுடைய முக உருவம் அப்படி இருந்தது, கொஞ்சம் பல்லு தூக்கிக்கிட்டு இருந்தது. அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெரிய குறையா இழிவா கேவலமாலாம் சொல்லல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வந்து ஒரு கேஷுவலா நம்ம பேசிக்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த பெண்மணியுடைய முன்னம் பொருட்கள் தூக்கி இருந்தது அப்படின்னு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே நீங்க போய் எச்சி துப்பிட்டு வாங்கன்னாங்க. உடனே போனாங்க, எச்சி துப்புனாங்க. ஒரு சிறிய கறி துண்டு மாதிரி வந்து விழுகுது. அது சாப்பிட்டுட்டு பற்கள்ல மாட்டிட்டு வருமே, அப்படிப்பட்ட கறி துண்டு இல்லை, பச்சை கறி துண்டாட்டம் இருக்கு. ஒன்றும் புரியல. திரும்ப வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நடந்தது என்னன்னு கேட்டப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த அம்மாவுடைய உருவத்தை கேலி செய்யற மாதிரி ஒரு வாசகம் சொன்னீங்களே, அதனால் ஏற்பட்ட விளைவு. அடுத்தவர்களை இழிவுபடுத்துவது அல்லது தவறான வார்த்தைகள் கொண்டு பேசுவது என்பது அவர்களுடைய கறியை, பச்சை கறியை சாப்பிடுவதற்கு சமம்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸு கீழேயும் ஹதீஸுகள் நமக்கு என்ன படிப்பில் எழுதுறாங்கன்னா, ஆயிஷாவே போய் துப்பிட்டு வாங்கன்னு சொன்ன போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா துப்பணுமா? என்ன துப்பணும்? எதுக்கு துப்பணும்? நல்லா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு போய் துப்பிட்டு வான்னா என்ன இது புரியலையே அப்படிலாம் எதுவுமே குறுக்க மறுக்க கேள்வி கேட்கல. பெருமானார் சொன்னால் அதை அப்படியே செய்துவிட்டு பிறகுதான் அதை குறித்து கேள்வி கேட்பார்கள் நபி தோழர்கள், தோழியர்கள். இது எதை நமக்கு காட்டுதுன்னு சொன்னா, நமக்கு யார் அமீரோ அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அதை முதல்ல செஞ்சிடணும், கேள்வி பிறகுதான். அமீர் சொன்னால் அது சரியாக இருக்கும். ஒருவேளை தவறினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் அமீருக்கு கட்டுப்பட்ட கூலி ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். எனவே நாம சென்று வருகிற வரை முழுமையாக அமீருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இது மூன்றாவது பண்பு. நான்காவது பண்பு ஹஸ்ரத் சொன்னாங்க, பொருளாதாரத்தை கேளுங்க, ஆயில கேளுங்க, என்னென்னவெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ எல்லாத்தையும் கேளுங்க. இங்க இருந்து நாம துவா செய்யறதை விட அங்க போய் துவா கேட்டா பல ஆயிரம் மடங்கு அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொன்னார்கள். நாம் அதிகமா கேட்க வேண்டியது என்னன்னா மார்க்க ஞானத்தை கேட்கணும். என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நலவை நாடிவிட்டால் மார்க்கத்துல தான் விளக்கத்தை கொடுப்பான். நம்முடைய பார்வையில எப்படி இருக்கு, அல்லாஹ் எனக்கு ஏதாவது நலவை நாடணுமே, என் வாழ்க்கையை மேம்படுத்தணுமே அப்படின்னு நான் நினைச்சேன்னா எனக்கு அல்லாஹ் ஒரு சொந்த வீட்டை கொடுக்கணுமே நினைப்பேன். அல்லது திருமணம் ஆகாத வாலிபன் இருந்தா எனக்கு திருமணம் ஆகணுமே நினைப்பான். திருமணம் ஆகி குழந்தை இல்லாத தம்பதிகள்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு குழந்தை பிறந்தா நல்லா இருக்குமேன்னு கேட்பாங்க. அல்லது குழந்தைகள்கிட்ட ஏதாவது ஒரு உறுப்பு குறைபாடோடு பிறந்ததா இருந்தா எனக்கு நல்ல குழந்தை கிடைச்சா நல்லா இருக்குமே நினைப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு. ஒவ்வொருவருடைய வயதை பொறுத்து, காலத்தை பொறுத்து, வியாபாரத்தை பொறுத்து, சிந்தனையை பொறுத்து, எனக்கு அல்லாஹ் இதை கொடுத்தா இதை விட எனக்கு வாழ்க்கையில சிறந்த நியாமத் எதுவுமே இல்லை நாம நினைப்போம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் பார்வையில் உங்களுக்கு பெரிய நியாமத் என்று எது என்றால் அது மார்க்க விளக்கம் உங்களுக்கு வர்றதுதான். அதனால அந்த மார்க்க விளக்கத்தை அதிகமா கேட்கணும். ஷைத்தான் இந்த உலகத்துல நம்ம ஏமாத்துறதுல ரொம்ப கைதேர்ந்த ஆள், சூழ்ச்சி செய்யறதுல அவனுக்கு மேல யாருமே இல்லை. இந்த ஷைத்தான் மனிதனை ஏமாற்றுவதிலே உள்ள பெரிய அவன் செய்யக்கூடிய முயற்சி என்னன்னு சொன்னா, நம்மளை ஒரு சிறந்த ஆளாவே எப்பவுமே நம்மளை நினைக்க வச்சிருப்பான். சமுதாயத்துல நாம ஒரு அந்தஸ்துல இருக்கிறோம், நம்மளை நம்ப வச்சுக்கிட்டே இருப்பான். சமுதாயத்துல ஒரு பெரும் பொறுப்புல அல்லது பெரிய செல்வந்தரா, குறைஞ்சபட்சம் நம்ம இருக்கிற ஏரியாலேயே நாம சிறந்தவர்கள்னு நம்மளை நினைக்க வச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு விஷயம் நமக்கு நல்லா புரியணும், நாம ஒண்ணுமே கிடையாது. இந்த துனியாவுல மதிக்க தகுந்த பெரிய அளவிற்கான எந்த பெருமையும் என்கிட்ட இல்ல, நான் ஒரு இறைவனின் சாதாரண அடிமைங்கிற சிந்தனை நமக்கு இருக்கணும். ஒரு அரசனுடைய கதை, பிரபலமான கதை, எழுத்தாளர் திருமுருகன் காந்தி எழுதியிருக்கிறார். அவரு ஒரு அரசர் வெளியூருக்கு பயணம் செய்யறதுக்காக படையை கிளப்பிக்கிட்டு போறார்.
அவருடைய வாகனத்துல ஒரு தங்க காசு மூட்டை வச்சிருக்கிறார். போகிற வழியில மற்றவங்களை விட்டு ஒரு வழி தவறிட்டார் அரசர். மற்றவங்க எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, இவர் ஏதோ ஒரு பாதையில போயிட்டு இருக்கிறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. தூரத்துல ஒரு வீடு தெரிஞ்சது, ஒரே ஒரு வீடு. என்ன பண்ணாரு, சரி அங்கேயாச்சும் போவோம், யாராவது இருந்தா ஹெல்ப் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தன்னுடைய வாகனத்தை நிறுத்திட்டு தங்க காசு மூட்டையை எடுத்துக்கிட்டு போய் கதவை தட்டுனாரு. யாருமே வரல. திறந்து பார்த்தா திறந்தே இருக்கு. உள்ள போனா ஒரே ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர்கிட்ட சொன்னாரு, நான் தான் இந்த நாட்டுக்கே அரசன். அது நிமிர்ந்து பார்த்துட்டு வணக்கம் கூட சொல்லல. சரி இப்ப என்ன அப்படின்னு, இல்ல நான் ஒரு அரசன் வந்திருக்கிறேன், எனக்கு நீ என்ன வணக்கம் கூட வைக்காம உட்கார்ந்துருக்கிற. அவர் சொன்னாரு, நீ அரசனா இருந்தா நான் உனக்கு வணக்கம் வைக்கணும் என்ன இருக்குது, அப்படி என்னை விட உன்கிட்ட என்ன சிறப்பா இருக்குது அப்படின்னாரு. இப்ப அரசன் சொன்னா, என்கிட்ட கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான நகைகளும் சொத்துக்களும் எல்லாமே இருக்கு, ஆட்சி அதிகாரமே என்கிட்டதான் இருக்கு. இந்த பாரு பாக்கெட் மணி ஆட்டம் கூடயே நான் ஒரு தங்க காசு மூட்டையே கொண்டு வந்திருக்கிறேன் பாரு அப்படின்னு திறந்து காட்டினேன். பார்த்துட்டு சொன்னாரு, நான் ஒரு ஏழை காட்டுக்குள்ள ஒரே ஒரு வீட்டுல குடியிருக்கிறேன், என்னைய பார்த்து இறக்கப்பட்டு ஒரு 10 காசு 10 தங்க காசு தர்றது கூட மனசு வரல, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் வைக்கணும். உடனே அவர் என்ன பண்ணாரு, பாதி மூட்டையை கொட்டினார். கொட்டிட்டு கேட்டாரு, பாதி மூட்டை கொட்டிட்டேன்ல எனக்கு வணக்கம் வையின்னு. இப்ப சொன்னாரு, உன்ட்டையும் பாதி இருக்கு என்கிட்டையும் பாதி இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஈக்குவல் தானே, நான் எதுக்கு உனக்கு வணக்கம் வைக்கணும். அவர் கோபத்துல தூக்கி எல்லாத்தையுமே கொட்டிட்டு, நீ எல்லாத்தையுமே வச்சுக்கோ, எனக்கு வணக்கம் வச்சிரு அப்படின்னு. அவருக்கு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு, எல்லாத்தையும் கொட்டிட்டாரு. இப்ப அவர் சொன்னாரு, என்கிட்ட ஒரு மூட்டை தங்க காசு இருக்குது, உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, முறைப்படி பார்த்தா நீ தான் எனக்கு வணக்கம் வைக்கணும், உன்னை விட நான் தானே இப்ப பணக்காரனா இருக்கேன் அப்படின்னு. அப்போ அந்த அரசன் ரொம்ப ஏமாந்து போய் அங்கிருந்து திரும்பி போயிட்டான் அப்படின்னு கதை எழுதிட்டு, அந்த கதையின் நீதின்னு எழுதும் போது அவங்க சொல்றாங்க, ஒருத்தன் தன்னை பெருசா நினைக்கலாம், அதே அளவுதான் மக்கள் எல்லோரும் நினைக்கணும்னு அவன் எதிர்பார்க்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த உலகம் ஒரு துச்சமான மதிப்பிற்குரியது என்பதை புரிந்து வாழ்பவன் தான், ஞானத்தை பெற்றிருப்பவன் தான் சிறந்த மனிதன். அந்த அரசன் ஏமாந்து போனதுக்கு என்ன காரணம்? நாம உலகத்திலே சிறந்தவன், அரசன், பணக்காரன், நம்மளை பார்த்தா எல்லாரும் மரியாதை செய்யணும் அப்படின்னு நினைச்சான். ஆனா உண்மையில் மரியாதை என்பது அடுத்தவர்களிடத்தில் கேட்டு பெறக்கூடிய ஒன்றல்ல. தானாவே நாம செலுத்துற அன்பால அடுத்தவர்கள் நம் மீது அன்பு செலுத்தணும். அப்போ அவன் ஞானம் பெற்றவன், இந்த துன்யா பெருசு இல்லைன்னு அவன் நினைச்சான். இவர் மரியாதை எதிர்பார்த்தார், துன்யாவை முக்கியத்துவமாக கருதினார். நாம என்ன எதிர்பார்க்கணும்? அல்லாட்ட மவுத்து வரைக்கும் யா அல்லாஹ் எனக்கு கல்வி கொடு, ஞானத்தை கொடு, பக்குவத்தை கொடு, உன்னுடைய அன்பை பெறக்கூடிய வழிகளில் நான் செயல்படக்கூடிய பாதைகளை காட்டு அப்படின்னு கேட்கணும். இது போன்ற காரியங்களில் நாம் உம்ரா சமயத்தில் கேட்கின்ற துவாக்கள் வெகு சீக்கிரத்திலே கபூலாகும் என்பதால் இது போன்ற பண்புகளை கேட்டு தெரிந்து அதை மறந்து விடாமல் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த பயணத்தில் உங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று துவா செய்து மீண்டும் ஒரு முறை எனக்காகவும் என் குடும்பத்தாருக்காகவும் எங்கள் மஹல்லாவிற்காகவும் செல்கின்ற இடங்களிலெல்லாம் துவா செய்ய வேண்டும் என்பதை வசியத் செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.